தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி ஹீரோயினாக, அதுக்கப்புறம் குணச்சித்திர நடிகையாக, தற்பொழுது தயாரிப்பாளராகவும் இருந்து வருபவர் தான் நடிகை kutty padmini. mgr காலத்தில் இருந்தே இவர் சினிமாவில் இருந்து வருகிறார். mgr, sivaji, Gemini Ganesan என அனைவரின் படங்களிலும் இவர் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். கமலுக்கு ஜோடியாகவும் ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு படத்திலும் சில படங்களில் ஹீரோயினாக நடித்திருக்கிறார் kutty padmini. இவர் ஒரு பேட்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து அவருக்கு நடந்த அனுபவத்தை பற்றி விளக்கியிருக்கிறார். அதாவது, எனக்கு அப்பாவாக நடித்தவரை என்னை கூப்பிட்டு இருக்கிறார். அவர் யார் என்று என்னால் சொல்ல முடியாது. எனக்கு அப்பாவாக நடித்தவர்கள் யார் யார் என்று நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறினார். அது மட்டுமில்லாமல் ஒரு படத்திற்காக நடிக்க வேண்டும் என இவரை அழைத்து கொண்டு போய் அன்று இரவு டைரக்டருடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என வற்புறுத்தி இருக்கிறார்கள். அப்போது kutty padmini பயந்த அதே ஹோட்டலில் radha தங்கியிருந்தாராம். radhaவின் அறைக்கு சென்று, radha, எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, என்னிடம் காசு கிடையாது, அதனால் எனக்கு பணம் இருந்தால் கூட நான் எப்படியாவது சென்னைக்கு போய் அங்கிருந்து இந்த பணத்தை உனக்கு நான் திருப்பி அனுப்பிவிடுகிறேன் என்று கூறினாராம். உடனே radha, அதெல்லாம் ஒன்று வேண்டாம், என்னுடைய மேனேஜர் உனக்கு டிக்கெட் போட்டு தருவார் என சொல்லி radhaவின் உதவியுடன் சென்னைக்கு வந்தாராம் kutty padmini. அதன் பிறகு kutty padmini தயாரிப்பாளருடன் எந்த டைரக்டரை இவரை அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைத்தாரோ அவரின் மகள் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்ததை அறிந்த kutty padmini அந்த இயக்குனரை அழைத்து 2 சீரியல்கள் இயக்கும் பொறுப்பை கொடுத்து அவரின் மகளுக்கு ஸ்கூல் ஃபீஸையும் கட்டினாராம் kutty padmini. அதே போல இயக்குனர் mahendranும் ஒரு கட்டத்தில் kutty padmini வறுமையில் இருக்கிறார் என அறிந்ததும் நண்டு என்ற திரைப்படத்தில் ஒரு கேரக்டர் ரோலை கொடுத்து நடிக்க வைத்திருக்கிறார். இந்த ஒரு நன்றி கடனுக்காக mahendran ஒரு காலத்தில் வறுமையில் வாடும் பொழுது தூர்தர்ஷனில் ஒரு சீரியலில் நடிக்க வாய்ப்பு கொடுத்ததாகவும் அவருக்கு நான் 5 லட்சம் கொடுத்தேன் என்றும் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார் kutty padmini. Okay viewers, இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.